guruve saranam, குருவடி சரணம். நடமாடும் தெய்வமான இன்றும் தெய்வீக அருளை வாரி வழங்கும் என்னை ஆட்கொண்ட என் குருநாதரின் பாதம் வணங்கி இப்பதிவினை அடியார்களின் நலனுக்காக ஆரம்பிக்கின்றேன். அடியார்களே, குழந்தை செல்வம் வேண்டி ஆலயங்களுக்கு சென்று பரிகாரம் செய்தும் மருத்துவரை அணுகியும் பலனில்லை என்று வேதனைப்படுகிறீர்கள் என்றால் இப்பதிவு அந்த பரம்பொருள் ஈசனால் அனுப்பப்பட்டது. கவலை கொள்ள வேண்டாம். உங்கள் இல்லத்தில் குழந்தையின் மழலை சத்தம் கண்டிப்பாக கேட்கும். அதற்கு நீங்கள் இந்த அடியேன் ஒரு கருவியாக இருந்து சொல்லும் எளிய பரிகாரத்தை பின்பற்ற வேண்டும். அதுவும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் செலவில்லாமல் என்பது இதன் கூடுதல் சிறப்பு. இப்பரிகாரம் அடியார்களின் நலனுக்காக சித்தர்களின் ஓலைச்சுவடிகளிலிருந்து என் குருநாதரால் அருளப்பட்டது என்பதை மிகவும் பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன். சித்தர்களின் அனுகிரகமும் ஆசியும் இருந்தால்தான் அற்புத பதிவானது உங்கள் கண்ணில் படும். இந்த அடியேன் ஒரு கருவியாக இருந்து மட்டும் சொல்லும் இப்பரிகாரத்தை பின்பற்றினால் நூறு சதவீதம் குழந்தை வரம் கிடைக்கும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். இப்பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக தோன்றினால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பரிகாரம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் பால், மஞ்சள், குங்குமம் மற்றும் மல்லிகை பூ மட்டுமே. சரி, வாருங்கள் பரிகாரத்தை பார்ப்போம். முதலில் நீங்கள் வசிக்கும் இடத்திற்கு அருகாமையில் உள்ள புற்றுக்கண்ணிற்கு செல்ல வேண்டும். முதலில் புற்றுக்கண்ணிற்கு பாலினை ஊற்ற வேண்டும். பின்பு புற்று மேல் மஞ்சள் குங்குமம் போட்டு அதனுடன் மல்லிகை பூவையும் போட்டு புற்றுக்கண்ணை மனதார வணங்க வேண்டும். வணங்கிய பின்பு அந்த புத்துக்கண்ணுடைய மண்ணை சிறிதளவு எடுத்து கொண்டு வந்து தண்ணீரில் போட்டு வடிகட்டி அந்த நாக தேவதையை நினைத்து அதை குடித்து விட்டால் போதும். இதை தொடர்ந்து மூன்று பௌர்ணமிகள் செய்தால் கண்டிப்பாக முன்னோர்கள் வந்து குழந்தையாக பிறப்பார்கள் என்பது ஐதீகம். சித்தர்களின் வாக்கு எப்போதும் பொய்த்ததில்லை. நம்பிக்கையுடன் செய்யுங்கள். இது போன்ற பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ளவும் உங்களது அகஸ்தியர் சித்தர் பயணம் சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களது மதிப்புமிக்க கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.